கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வீடியோ மூலம் உங்களை நான் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தராகிய தேவன் நம்மளை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து இந்த ஒரு புதிய மாதத்துல நம்மளை கொண்டு வந்திருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கீங்க? கர்த்தர் நம்மளை இன்னமும் அவர் நன்மையினால் நிரப்பி நம்மளை ஆசீர்வதிப்பார். நமக்கு இருக்கிற துன்பங்களும் கண்ணீரும் சில காலம்தான், அதை கர்த்தர் நிச்சயம் ஒரு முடிவுக்கு கொண்டு வருவார் என்று எத்தனை பேர் விசுவாசிக்கீங்க? கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். எத்தனையோ பேர் உங்களை சுற்றி செங்கடல் மாதிரி சூழ்ந்து நெருக்கி கொண்டிருக்கலாம், போராடி கொண்டிருக்கலாம். உங்கள் ஆசீர்வாதத்துக்கு தடையாக அநேக மனுஷங்க உங்களுக்கு விரோதமாக எழும்பி நிற்கலாம். ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். எத்தனை வெள்ளம் போல சீற்றங்கள் சத்ரு உங்களுக்கு விரோதமாக எழும்பினாலும் கர்த்தர் உங்களோடு இருக்கிற வரைக்கும் உங்கள் மேலும் உங்கள் குடும்பத்தின் மேலும் ஒருவரும் கை போடுவதில்லை. ஏன்னா கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். அவர் எல்லாவற்றுக்கும் மேலானவர். அவர் பக்கத்துல இருந்தாலே போதும், அநேக சத்துருக்களும் அநேக தீங்கு இழைவிக்கிற மனுஷங்களும் உங்களை விட்டு விலகி போவார்கள். இந்த புதிய மாசத்துல கர்த்தர் நமக்காக கொடுத்திருக்கிற வார்த்தை ஏசாயா 41வது அதிகாரத்துல 13வது வசனத்துல, உன் தேவனாய் இருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார். இந்த வார்த்தையை பாருங்க, நீ பயப்படாதே, உன் வலது கையை நான் பிடித்திருக்கிறேன் என்று. ஒரு பெரிய ரோட்ல அந்த ரெண்டு பக்கமும் அநேக வாகனங்கள் போய் கொண்டிருக்கும் போது அதை கடந்து செல்ல ஒரு சிறு குழந்தை பயந்து கொண்டிருக்கும் போது தகப்பன் தன் பிள்ளையினுடைய கரத்தை பிடிக்கும் போது அந்த குழந்தை எதை நினைச்சும் பயப்படாது. ஏன்னா அதை என் கையை பிடித்திருக்கிறது யாருன்னா என்னுடைய தகப்பன். அந்த தகப்பன் என்னுடைய தகப்பன், என்னுடைய அப்பா அந்த இடத்தை, அந்த போக்குவரத்து அதிகமா, அந்த வாகனங்கள் அதிகமாக இருக்கிற அந்த ரோட்டை கடந்து செல்ல எனக்கு தகப்பன் உதவி செய்வார். அவர் பார்த்து கொள்வார், எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொள்வார், நான் கலங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த சிறு குழந்தை நினைப்பது போல நீங்கள் நினைக்க வேண்டும். உங்களுக்கு விரோதமாக அநேக நெருக்கங்கள் இருக்கலாம், அநேக போராட்டங்கள் இருக்கலாம். நான் எப்படி கடந்து போவேன், இதை எப்படி நான் மீண்டு நான் வருவேன், ஒரு பெரிய ஒரு குழியில அகப்பட்டு கொண்ட மாதிரி ஒரு பிரச்சனையிலையும் நெருக்கத்திலையும் நான் அகப்பட்டு இருக்கிறேனே, இதுல இருந்து மீள முடியுமா அப்படின்னு நீங்க நினைச்சு கொண்டிருக்கலாம். ஆனாலும் இதுவரைக்கும் நீங்க தனிமையாக அதை கிராஸ் பண்ண, அதை கடந்து போக கலங்கி கொண்டிருக்கலாம். ஆனாலும் இப்போ உங்களுடைய வலது கையை கர்த்தர் பிடித்திருக்கிறார். அவர் உங்களை கடந்து செல்ல அந்த அந்த நெருக்கத்தில் இருந்தும் அந்த போராட்ட பாடுகளில் இருந்தும் உங்களை தூக்கி நிலைநிறுத்த அவருடைய கை உங்களுடைய வலது கரத்தை பிடித்திருக்கிறது. நீங்க கலங்காதீங்க. இந்த உலகத்துல உங்கள் மேல எரிச்சலாகிற ஒரு கூட்டம் இருக்கும், உங்களோடு வழக்காடுகிற ஒரு கூட்டம் இருக்கும், உங்களோடு போராடுகிற ஒரு கூட்டம் இருக்கும், உங்கள் மேல யுத்தம் செய்ய ஒரு கூட்டம் இருக்கும். இதன் மத்தியில தான் கர்த்தர் உங்களை தனியாக பிரித்து உங்களை பாதுகாக்க போகிறார். எரிச்சல் உடைகிற கூட்டங்கள்னா நீங்க நல்லா இருந்தா சில பேருக்கு பிடிக்காது, அப்படிப்பட்ட ஒரு கூட்டம் இருக்கும். உங்களோடு சும்மாவே வழக்காடுவாங்க, நீங்க எதுவுமே செஞ்சிருக்க மாட்டீங்க, உங்களுக்கு விரோதமாக எழும்புவாங்க, உங்களுக்கு விரோதமாக போராடுவாங்க, உங்களுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள். அந்த ஜனங்களின் மத்தியில கர்த்தர் உங்கள் வலது கையை பிடிக்க போகிறார். அவர் பிடித்து நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார். யோசேப்போடு போராடுகிற அந்த எஜமானுடைய மனைவினால ஒன்றும் தவறு இழைக்காத அந்த யோசேப்பு சிறைச்சாலையில் இருக்கும்போது கர்த்தர் அவனோடு இருந்தார். பாருங்க, நீங்க ஒரு நெருக்கமான ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கர்த்தர் உங்களோடு இருக்கும்போது கர்த்தர் அந்த சிறைச்சாலையை விட்டு உங்களை தூக்கி எடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். பாருங்க, ஒரு ஞானத்தோடு இருக்கிற மகனுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு தரிசனத்தை, ஒரு கனவை அவனிடத்துல சொல்லும்போது அவன் ஞானத்தோடு அதற்கு விளக்கத்தை கொடுக்கும் போகும்போது தானியேலை போல அவனுக்கு விரோதமாக நிறைய எரிச்சல் உள்ள மனிதர்கள் இருந்தாங்க. எப்படியாட்டும் இவனை சிக்க வைத்திடலாம், இவன் ஞானவானாக இருக்கிறானே அப்படின்னு சொல்லி. ஆனாலும் அவன் சிங்க கெபியில போடப்பட்டாலும் கர்த்தர் அவனோடு இருந்தார். பாருங்க, யோசேப்போடு எத்தனை காரியத்துல ஆண்டவர் இருந்தார். யோசேப்புக்கு நெருக்கங்கள் அநேக ஒவ்வொரு காரியத்திலும் இருந்தது. ஆனாலும் யோசேப்போடையும் கர்த்தர் இருந்தார். பாருங்க, யுத்தம் பண்ண யோசபாத் என்ற ராஜாவோட ஒரு அம்மோன் புத்திரரும் மோவா புத்திரரும் வராங்க. ஆனாலும் கர்த்தரை நோக்கி அவன் ஜெபிக்கும் போது அந்த யுத்தத்தை கர்த்தர் எப்படி அவங்களுக்குள்ளேயே போராடி முடித்து வைக்க அவர் வல்லவராக இருக்கிறார். உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற மனிதர்கள் மத்தியில நீங்க என்ன செய்வதென்று அறியாம இருக்கலாம். இந்த வறுமையை நான் எப்படி போக்குவேன், இந்த கண்ணீரை நான் எப்படி தீர்ப்பேன் அப்படின்னு சொல்லி நீங்க கலங்கி கொண்டு இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த எல்லா கண்ணீரிலிருந்தும் எல்லா நெருக்கத்திலிருந்தும் உனக்கு யுத்தம் செய்கிற அநேக மனுஷங்களிடத்திலிருந்தும் நான் உன்னை தூக்கி எடுத்து நான் உன்னை நிலைநிறுத்துவேன். ஏன்னா உன்னுடைய வலது கையை நான் பிடித்திருக்கிறேன் என்று. கலங்காதீங்க. இந்த மாதத்துல கர்த்தர் உங்களோடு இருக்க போகிறார், உங்களுக்கு துணையாக இருக்க போகிறார், உங்களுக்கு ஆதரவாக இருக்க போகிறார். நீங்க சுகம் இல்லாம பலவீனப்பட்டு இருக்கலாம், எனக்குன்னு யாரு இருக்கார் என்று கலங்கி கொண்டு இருக்கலாம்.
இல்லை, துணையாக நான் இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். இதை நீங்க பார்த்து கொண்டு இருந்தாலும், இதை நினைச்சு நீங்க இந்த வார்த்தை உங்களோடு வெளிப்படும் போது கர்த்தர் அந்த தீர்க்க தரிசனமாக உங்களோடு இடைப்படுகிறார். நான் உனக்கு துணை நிற்பேன், நீ கலங்காத. இதை எப்படி நான் மீண்டு இந்த மலையை தாண்டுவேன் என்று நீங்க நினைச்சு கொண்டு இருக்கீங்க. கையை யார் பிடித்திருக்கிறார்? கர்த்தர் உங்களுடைய கையை பிடித்திருக்கிறார். நீங்க கலங்காதீங்க. அவர் உங்களை தூக்கி எடுக்க வல்லவராக இருக்கிறார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். என் அன்பு தகப்பனே, உம்மை துதிக்கிறேன், சோத்தரிக்கிறேன்ப்பா. உம்முடைய அப்பா, உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன்ப்பா. அவங்க வாழ்க்கையில ஆண்டவரே என்ன போராட்டம் இருந்தாலும், என்ன பிரச்சனை இருந்தாலும், அது எல்லாவற்றிலிருந்து அவங்களை விடுவீங்க ஆண்டவரே. அவங்க வாழ்க்கையில சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுங்க. பலவீனத்தை எல்லாம் மாற்றுங்க. உம்முடைய கரம் இருக்கட்டும். அவங்க யாரெல்லாம் யார் முன்னாடி தலைகுனிந்து போயிடக்கூடாதப்பா. யாரெல்லாம் அவங்களுக்கு விரோதமாக வழக்காடுகிறார்களோ ஆண்டவரே, அவங்களுக்கு விரோதமாக ஆண்டவரே யுத்தம் பண்ண எழும்புகிறார்களோ ஆண்டவரே, அவங்கெல்லாம் யாரெல்லாம் அவங்க முன்னாடி ஆண்டவரே போராடுகிறார்களோ, அவர்கள் எல்லாவற்றிலிருந்தும் நீர் உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்து ஆண்டவரே, அவங்க உம்முடைய பிள்ளைகளுடைய வலது கையை பிடித்து ஆண்டவரே நீர் ஆண்டவரை துணை நின்று நடத்துங்க. ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன்.